இல்லை அக்கா, அது இல்லை ரெண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் எந்த ஒரு ஊரியா உரம், பூச்சிக்கொல்லி மருந்து எதுவும் செலுத்தாமல் அது பாட்டுக்கு அந்த மாட்டுச்சாணம் உரத்தில் நமக்கு நல்லாவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விட ஆரம்பிச்சிச்சு, பூ விட்டு காய் சின்னதாக விட ஆரம்பிச்சிச்சு, தக்காளி எல்லாம் வந்து பூ விட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் தக்காளி வந்து செடி பெருசாகுது, அதுக்கு வந்து நம்ம ஒரு குச்சி நட்டு விட்டு கட்டணும். அது போல் முள்ளங்கி, ஓகேங்களா, முள்ளங்கி வந்து அந்த ஆண்டில் ஃபுல்லாக வந்து பிடுங்கி நாங்கள் வந்து சாரே காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோங்க. இது வந்து பீன்ஸ், ஓகேங்களா, செடி பீன்ஸு. இதுவும் நல்லாவே காய் விட்டுருச்சு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செடி பீன்ஸ் இதுவுமே நல்லா காய் விட்டுருக்குது. இது இன்னும் கொஞ்சம் முத்திரும். அதேமாரி என்ன ஆகி போச்சுன்னா வெண்டைக்காய் மட்டும் இந்தாண்ட பக்கம் போட்டது வந்து கொஞ்சம் கொச கொசன்னு ஒட்டுக்காக போட்டுங்க. இன்னொன்று பீன்ஸுக்கு தண்ணி அதிகம் விடும் போது என்னாச்சுன்னா வெண்டைக்காய் செடி வந்து எல்லாம் சுருண்டுட்டு போயிடுச்சு. இது எதுவும் பஞ்சகாவியம், மீன் அமிலம் எதுவுமே நான் வந்து அடிக்கலை. ஏன்னா இது ஒரு டெஸ்டிங் அடிப்படையில் தான் இப்போ தான் நம்ம வந்து முத முறையாக போட்டிருக்குறோங்க. இப்போ கொஞ்சம்லாம் காய் வரக்கூடிய தருணமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஆட்டாம் புழக்க, ஓகேங்களா, ஆட்டாம் புழக்க உரம் வந்து இருக்குது. இதை நல்லா தூவி விட்டு முன்னாடி ஒரு கொத்து போட்டு விட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணலான்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. மீன் கழிவு எடுத்துகிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஆனால் அதுக்கு நாள் ஆகும். அதனால் இப்போ உடனடியாக டேரெக்டாக வந்து நம்ம ஒரு பூச்சி வெரைட்டியாக வந்து அந்த செடிகள் உள்ள நோய் தொற்றுகளை வந்து குணமாக்க வண்ணாத்தி பூண்டு அதை வந்து அந்த இலையை அரைச்சி அதை ஃப்ரே மாரி நம்ம யூஸ் பண்ணாங்கன்னா அது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இப்போதைக்கு நமக்கு வந்து அந்த ஒரு டேங்க் தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு போர் அமைச்சோ அல்லது மழை காலகட்டத்தில் இன்னும் ஒரு மானாவாரி பயிராக வந்து பல காய்கறிகள் கீரைகள்லாம் போட போகிறோங்க. இது எல்லாமே இப்போ தான் இனி தான் நான் இயற்கை சார்ந்த விவசாயமாக கற்றுக்க போகிறேன். அதுக்கான மூலப்பொருட்களும் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க, ஓகேங்களா. மண்புழு உரம், மாட்டுச்சாண உரம், பஞ்சகாவியம், அதேமாரி மீன் அமிலம், இது எல்லாத்தையும் நம்ம முன்கூட்டி ரெடி பண்ணிட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு நமக்கு காய்களுக்கு என்னாச்சும் ஒரு தொற்றுகள் ஏற்படுதுன்னா உடனடியாக நம்ம சரி பண்ணுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதுமாரி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஒரு வீட்டில் ஒரு மாடி தோட்டமாகவோ அல்லது பக்கத்தில் உள்ள காலி நிலங்களில் நீங்கள் எங்கிட்ட பேசி ஒரு குத்தகைக்கு மாரி ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இதுமாரி காய்கறி கீரைகளை வச்சுக்கோங்க. மெயினாக உங்களுக்கு நோய் சக்தியை அதிகப்படுத்தும். இந்த ஹைப்ரிட் காய்கறியிலேருந்து வீணாக பணம் இழப்பை மிச்சமாக்கும், ஓகேங்களா. உங்களுக்கு போக மீதி விற்கலாம் கூட, நீங்கள் அக்கம் பக்கம் வீட்டாருக்கு இயற்கையான முறையில் விற்கலாம். எல்லாமே இயற்கை சார்ந்த கட்டமைப்பு வந்து இனி தான் நான் வந்து உருவாக்க போகிறேன். அதெல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. அதேமாரி உங்களுக்கு என்னாச்சும் நாட்டு விதைகள் உங்கள்கிட்ட கிடைக்கிது அல்லது வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு தாங்க, என்கிட்ட இருந்தால் நான் இலவசமாக உங்களுக்கு தரேன், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.